கத்தாழ இங்க பாருங்க, கத்தாழ தென்னை மரத்தை சுத்தி வைக்கிறதோ இதுல மேடம் இங்க அன்னாசி கூட நட்டு விடலாம். அன்னாசி கத்தாழ அன்னாசியை சுத்தி இதை நட்டு விட்டேன்னு சொன்னா காண்டாமிருக வண்டுகள் பிரச்சனை வந்து நமக்கு வராது மேடம். இல்லாட்டி ஒவ்வொரு அன்னாசி. ஆ Super madam.
அது.
இப்ப மேடம் என்ன செய்றீங்க கேக்குறீங்கன்னு சொன்னா, இந்த மட்டையை இத மாதிரி வெட்டி விட்டு இருக்காங்களே, இத மாதிரி வெட்டி விடலாம்னு கேக்குறீங்க மேடம். பச்சை மட்டை வெட்டுறது என்பது நமக்கு விரலை வெட்டுறது மாதிரி. வேர்களையும் வெட்டக்கூடாது, இலைகளையும் வெட்டக்கூடாது. ஏன்னா இலைகள் வந்து ஒளி சேர்க்கை ஏற்படுத்தும், வேர்கள் வந்து சத்துக்களை எடுத்து மரத்தை தாங்கி பிடிக்கிறது வேறு. அப்ப வேர்களையும் பச்சை மட்டையும் கண்டிப்பாக வெட்டக்கூடாது மேடம். இந்த